அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, புரட்டாசி மாதம் பிறக்கப் போகுது. இந்த புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை, இது தொடர்பாக நிறைய கேள்விகள் கடந்த இரண்டு நாட்களாக வாட்ஸ்அப்பில் கேட்டுட்ருக்காங்க பல சகோதர சகோதரிகள். எனவே அவர்களுக்காகவும் மற்ற அனைவருக்கும் பயன்படும் விதத்திலையும் இதை நான் இந்த ஆடியோவில் பதிவிடுகின்றேன். இது ஒவ்வொரு வருடமும் நான் வழிகாட்டிட்டு இருக்கிறது வழக்கம்தான். அந்த வகையில் இந்த வருட வழிகாட்டுதல். புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரிய மாதம். பெருமாளையும் தாயாரையும் வணங்க வேண்டிய அற்புதமான மாதம். அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி திருவிழா வருகின்றது. இந்த புரட்டாசி மாதத்தில் தான் மகாலயபட்ச காலமும் வருகின்றது. எனவே இந்த புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை தெளிவாக பார்க்கலாம். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. இந்த வருடம் நவராத்திரி இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்குது. இந்த வருடம் நவராத்திரிக்கு கொலு வச்சு பூஜை பண்ணுறவங்க, கொலு வைக்காம கலசம் மட்டும் வச்சு பூஜை பண்ணுறவங்க, பூஜையே செய்ய முடியாத சூழல் இருக்கிறவங்க, இப்படி அத்துணை தரப்பு மக்களுக்கும் நவராத்திரி தேவிகளின் அருள் கிடைக்க நவராத்திரி நவமூலிகை தூப செட் என்ற அற்புதமான பதினெட்டு மூலிகைகள் அடங்கிய தொகுப்பை கொடுத்துட்ருக்கோம். நவராத்திரி ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு பேக்கெட் எடுத்து நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்டணும். அதை எப்படி காட்டணும், எந்த தேதியில் எந்த பேக்கெட்டை பயன்படுத்தணும், என்ன மந்திரம் சொல்லணும், இது போன்ற குறிப்புகளும் இந்த தூப செட்டோடவே கொடுத்துட்றேன். இந்த தூப செட்டு வாங்குகிற அத்தனை பேருக்கும் ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்கி எந்தவித கட்டணமும் இன்றி அவர்களுக்காக இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து தினமும் ஒரு சக்தி வழிபாடு சொல்லித்தரப்போகிறேன். சரிங்களா? இந்த தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தரேன். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? வளைகாப்பு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இந்த புரட்டாசி மாதம் காது குத்துதல் செய்யலாமா? செய்யலாம். மொட்டை அடித்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றலாமா? நிறைவேற்றலாம். இடம் வாங்கலாமா? அதாவது பத்திரப்பதிவு ரெஜிஸ்டர் பண்ணலாமானா தாராளமாக செய்யலாம். புதிய தொழில் தொடங்கலாமா? தாராளமாக தொடங்கலாம். ஏற்கனவே செய்திருக்கக்கூடிய தொழிலை விரிவுபடுத்தலாமா? தாராளமாக செய்யலாம். கல்வி கற்க, அதாவது வித்தையை கற்க ஆரம்பிக்கலாமா? கல்வி தொடர்பான எந்த ஒரு புதிய முயற்சியும் இந்த புரட்டாசி மாதத்தில் செய்யலாமானா நல்லா செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இந்த மாசத்துல தான் விஜயதசமி நன்னாளும் வருது. எனவே அதை பற்றி எந்த கவலையும் வேண்டாம். அறுபதாவது கல்யாணம், எழுபதாவது கல்யாணம், எண்பதாவது கல்யாணம் அப்படின்னு பெரியோர்களுக்கு பண்ணக்கூடிய கல்யாணங்களை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். சடங்குகள், பெண் பெரிய மனுஷி ஆயிட்டாங்க, அந்த பெண்ணுக்கு சடங்கு பண்ணணும், தாராளமாக பண்ணலாம். நான் வீடு கட்டிட்டு இருக்கேன் சாமி, அந்த வீட்டுக்கு நிலைவாசல் புரட்டாசி மாதத்தில் வைக்கலாமா?
தாராளமாக வைக்கலாம். இது எல்லாமே தாராளமாக செஞ்சுக்கலாம். எந்தவித ஐயப்பாடும் உங்களுக்கு தேவையில்லை. சரி, செய்யக்கூடாததை பார்க்கலாமா? புரட்டாசி மாதம் திருமணம் செய்தலை தவிர்த்து விடுங்கள். என்ன காரணம் அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த புரட்டாசி மாதத்துல நவராத்திரி திருவிழா வருது. நவராத்திரி திருவிழானாவே அம்பாளை வழிபடத்துக்குண்டான அந்த பத்து நாட்கள் அதுக்கு போயிடும். அதே மாதிரி மகாலயபட்ச காலம் வருது, மகாலய அமாவாசை காலம் வருது. முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டிய காலம் இருக்கிறனால நமது முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமண காரியத்தை மட்டும் புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டாம், ஆனால் அறுபதாவது கல்யாணம் பண்ணலாம், சரிங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வீடு கிரகப்பிரவேசம், புது வீடு கட்டி குடி போறாங்க இல்லையா, அந்த மாதிரி கிரகப்பிரவேசம் செய்யலாமானா தவிர்த்தல் நல்லது. சாமி, வாடகை வீடு குடி போலாமா சூழ்நிலையின் காரணமா அப்படின்னா வாடகை வீடு குடி போவதையும் தவிர்ப்பது நல்லது. என்னை பொறுத்தளவுக்கு தவிர்க்கவே முடியாத சூழல்ல பெருமாளை மனதில் பிரார்த்தனை பண்ணிட்டு வேணா நீங்க குடி போங்க. ஆனால் தவிர்க்க முடியும்னா தவிர்த்துருங்க. அசைவ உணவை சாப்பிடுவதை அன்பு கூர்ந்து தவிர்த்துருங்க. இது ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி. இந்த மாதம் என்பது நமது உடல்நிலையில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதம். எனவே அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வாஸ்து பூஜைகள் போடக்கூடாது, பூமி பூஜை போடக்கூடாது. இது போன்ற விஷயங்களை தவிர்த்துருங்க. இது தவிர மற்ற எல்லா விஷயங்களும் நீங்க தாராளமாக செஞ்சுக்கலாம். அதே போல பல சகோதரிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், புரட்டாசி மாதம் தாலி கயிறு மாற்றலாமா அப்படின்னா அடியேனுடைய பதில், இந்த புரட்டாசி மாதம் தாலி கயிறு மாற்றுவதை தவிர்ப்பது நல்லது. இது அடியனுடைய கருத்து. சரிங்களா? இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இறுதியாக ஒரு தகவல், இந்த புரட்டாசி மாதம் கண்டிப்பாக நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கு. அது என்ன தெரியுங்களா? அன்னதானம். நவராத்திரி தேவிகளின் அருளை பெறுவதற்காகவும் உங்கள் முன்னோர்களின் அருளை பெறுவதற்காகவும் பெருமாளுடைய அருளும் தாயாரின் அருளும் பெறுவதற்காகவும் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது அன்னதானம். உங்களால் முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் அன்னதானம் பண்ணுங்க. அதுதான் முக்கியமான ஒரு காரியம். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளை அன்னசேவா என்ற ஒரு குழுவை நடத்திட்டு இருக்கோம். இந்த குழுவின் மூலமாக ஒரு சிலரின் உதவியை பெற்று ஒவ்வொரு நாளும் எங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதான உதவிகளை செஞ்சிட்டு இருக்கோம். இந்த அன்னசேவா குழுவுக்கு இப்பொழுது மீண்டும் சேர்க்கை உறுப்பினர் சேர்க்கை தொடங்கி இருக்கிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் யாரெல்லாம் இந்த அன்னசேவா குழுவில் எங்களுடன் இணைகின்றார்களோ அவர்களுக்கு வருகின்ற தை மாதம் ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட அற்புதமான ஐஸ்வர்ய சங்கு ஒன்று அன்பு பிரசாதமா தரப்போறோம். இந்த அன்னசேவா குழுவுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உங்கள் குடும்பத்தில் பிறந்த நாள், திருமண நாள் போன்ற முக்கியமான நாளில், நினைவு நாள் போன்ற நாளில் எங்களது அன்னசேவா குழுவின் சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக உதவிகள் செய்ய முன்வாருங்கள்.
அன்னசேவா குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க, அதனுடைய வழிமுறைகளை சொல்லுகின்றேன். இந்த புரட்டாசி மாதம் நமது அன்னசேவா குழு மிக சிறப்பாக ஒவ்வொரு நாளும் அன்னதானங்கள் செய்ய போகின்றோம். முடிந்தால் உதவுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.